தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தொடங்கியதும் சென்னை தி. நகர் சரவணா ஸ்டோர்ஸ் அண்ணாச்சியை சங்கத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்க வருமாறு அழைத்தார் வெள்ளையன். அண்ணாச்சி பதில் சொன்னார். என்னிடம் பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, காவல்துறை செல்வாக்கு இருக்கிறது, அரசியல்வாதிகள் ஆதரவு இருக்கிறது. எனக்கு எதுக்கு சங்கம்? போயிட்டு வாங்க வெள்ளையன் என்றார் அண்ணாச்சி. கொஞ்ச நாள் தான் ஆச்சு. சொர்ணாக்காவே மிஞ்சும் தி. நகர் திமுக பெண் கவுன்சிலர் சரவணா ஸ்டோர்ஸ் முதலாளியிடம் மாமூல் கேட்டார். அண்ணாச்சி மறுத்தார். அடுத்த நாளே கடையில் பரபரப்பாக விற்பனை நடந்து கொண்டிருந்த போது ஒரு கும்பல் கடைக்குள் புகுந்து லேசாக ஒரு தட்டு தட்டி டெமோ காட்டிவிட்டு சென்றது. அண்ணாச்சி காவல்துறையை நாடினார், அரசியல்வாதிகளை நாடினார், அதிகாரிகளை நாடினார். தாக்குதல் நடத்தியது திமுக பெண் கவுன்சிலர். மேலிடம் செல்வாக்கு உள்ளவர். எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என அனைவரும் கைவிரித்தனர். விஷயம் கேள்விப்பட்டு வெள்ளையனிடத்திற்கு வந்தார். அண்ணாச்சியின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு ரங்கநாதன் தெருவில் அனைத்து கடைகளும் ஒரே நிமிடத்தில் அடைக்கப்பட்டன. பேட்டி அளித்தார் வெள்ளையன். உடனே அந்த ரவுடி பொம்பளையை வழக்கு பதிந்து கைது செய்யாவிட்டால் நாளை தி. நகர் முழுவதும் கடைகள் அடைக்கப்படும் என்றார். காது கொடுத்து கேட்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை கருணாநிதி. சொன்னபடியே மறுநாள் வெள்ளையன் அவர்களின் உத்தரவின்படி தி. நகர் முழுவதும் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டன. அப்போதும் அரசு அசையவில்லை. சொன்னபடியே மறுநாள் சென்னை முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டன. அதற்கு மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டு சாலை மறியல் என அறிவித்ததும் திகைத்தார் கருணாநிதி. அந்த பொம்பளைய பிடிச்சு உள்ள போட்டாரு. தமிழ்நாட்டை ஆள்வது நானாக இருக்கலாம், ஆனால் வணிகர்களை ஒட்டுமொத்தமாக கட்டுக்கோப்பாக ஒற்றுமையுடன் வைத்திருப்பது வெள்ளையன் என்று அவர் புரிந்து கொண்டார். வணிகர்களின் ஒற்றுமைக்காக தன் தொழில், பணம், குடும்பம் என அத்தனையையும் தியாகம் செய்தவர் வெள்ளையன் ஐயா. வணங்குகிறோம் அவரை.
தொகுத்து வழங்குவது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மதுரை மாவட்ட வடக்கு செயலாளரும் மேலும் மாநில ஊடகப் பிரிவு செயலாளருமான மதுரை மைந்தன் சரி. நன்றி.